ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். நான் வந்து அடுத்த வாரத்தில் வந்து நீங்கள் வந்து வந்துடுங்க ஊருக்கு, இனிமேலாம் இங்கே இருக்க வேண்டாம் பண்ண வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். அதுக்கு உடனே வந்து எங்கள் அம்மா என்ன சொன்னாங்கன்னா, ஏன் அந்த மாதிரிலாம் சொல்கிற, அதுக்கெல்லாம் வந்து சில விஷயங்கள் வந்து உனக்கு புரியாமல் இருக்காது, புரியாத விஷயங்களை நான் வந்து இனிமேல் வேண்டாம் அப்படின்ட்டு நான் சொல்லிட்டேன், அதுக்கு மேலே உன்னோட இஷ்டம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஏன் இப்போ திடீர்னு ஊருக்கு கிளம்பி வர்றீங்க, என்ன விஷயம் அப்படின்னு கேட்டதுக்கு, இல்லைம்மா இப்போ திடீர்னு வரக்கூடிய தேவை இருந்துச்சு, அதனால தான் வர்றேன் அப்படின்னோடனே, ஆமாம் நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான், எனக்கு வந்து இப்போ இருக்கிறதுல நீங்கள் வந்து ஒரு சில விஷயத்த வந்து நம்மளால் வந்து எதுவும் யூகிக்க முடியாத மாதிரி தான் இருக்குது நம்மளுக்கு. அதுக்கு மேலே உங்களையெல்லாம் வந்து நான் வந்து சரிசமமாக வந்து ஒரு சில விஷயங்களை வந்து பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது, எனக்கு அதுக்கு மேலே வந்து அதுக்கான டைமும் நம்மளுக்கு கிடையாது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீ சொல்கிறது எனக்கு எல்லாமே புரியுது, நமக்கு அதுக்கான டைமுங்கிறது நமக்கு இருக்கணுங்கிறது தான் நம்மளுக்கு வேணுங்கிறது தானே இதாக இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் வந்து எல்லாத்துலேயும் எல்லா விஷயத்துலேயும் வந்து சரியாக வந்து ஒரு சில விஷயங்களை வந்து பார்த்துக்கிறதுக்கு பண்ணுறதுக்கு எல்லாமே வந்து நம்மளுக்கு மனசார வந்து ஒரு விஷயம் கிடைக்குதா என்னங்கிறத தான் நம்ம பார்க்கணும். உனக்கு அதுக்கு அடுத்தது எது நடக்குதோ அதெல்லாம் நம்ம பார்த்துக்கலாம், எங்களுக்கு இதுக்கு மேலே வந்து எந்த விஷயத்துலையும் யாரையும் வந்து நம்ம நம்ப வேண்டாம் பண்ண வேண்டாம், ஒரு சில விஷயத்தில் நீங்கள் வந்து கொஞ்சம் வந்து ஜாக்கிரதையாக இருந்தீங்கனாலே போதும், அதுக்கு மேலே நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னோடனே, அதெல்லாம் பார்த்துக்கிறீங்க பண்ணுறீங்கிறதெல்லாம் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான், நம்மளுக்கு இதுக்கு மேலே உங்களுக்கு எந்த விஷயத்துலையும் நம்மளால் வந்து ஒன்றும் செய்ய முடியாத மாதிரி தானே ஒரு சில விஷயங்கள் இருக்குது அப்படின்னோடனே, அதெல்லாம் எனக்கு புரியுதுப்பா, புரியாமல் இல்லை, உங்களுக்கு எல்லாமே வந்து ஒரு சில விஷயத்தில் வந்து கரெக்டாக இருக்கா இல்லையா அப்படிங்கிறத நீங்கள் தான் உணரணுமே தவிர நாங்கள் எல்லா விஷயத்துலையும் வந்து சரியாக வந்துடணும் அப்படிங்கிறது அவசியம் கிடையாது. போக போக உங்களுக்கு எல்லாமே கரெக்டாக நடக்கும், நான் அதுக்கு மேலே உங்களோட இஷ்டம்தான், நம்மளுக்கு அதுக்கு மேலே எதுவும் நம்ம சொல்ல முடியாது, போக இருக்கிறதுல என்ன கரெக்டாக வருதோ அதை மாற்றிக்கலாம், மாற்றிக்கிட்டு நம்ம இது பண்ணிக்க வேண்டியதான் அப்படின்னோடனே, அதெல்லாம் எனக்கு புரியுதுப்பா, புரியாமல் இல்லை, எந்த விஷயத்துலையுமே எது எது அது அதுன்னு சொல்லிட்டு நம்ம பிரித்து பார்க்க வேண்டிய அவசியங்கிறது கிடையாது. இதுக்கு மேலே இது அதுன்னு சொல்லிட்டு நம்ம வந்து வேண்டான்னு சொல்லிட்டு ஒரு சில விஷயங்களை வந்து நம்ம பாயிண்ட் அவுட் பண்ணிகிட்டு இருக்க வேண்டியதில்லை. எல்லாமே வந்து சரியாக ஒரு விஷயத்தில் கிடைக்கிறதுக்கான இதுங்கிறது நம்மளுக்கு சார்ந்ததாக தான் இருக்குது அப்படின்னோடனே, அப்போ தான் எனக்கு ஒரு சில விஷயங்கள் புரிஞ்சிச்சு. நம்மளால் வந்து முடிஞ்ச அளவுக்கு இதெல்லாம் வந்து நம்ம சரி பண்ணிக்கிறதுக்கான இதுங்கிறது நம்மளுக்கு வேணும், வேணாமல் இருக்காது நம்மளுக்கு. அதுக்கு அடுத்தது நம்மளுக்கு கிடைக்கிறது கிடைச்சிட்டு போகுது. நம்மளுக்கு இதுக்கு மேலே உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள்ல வேணுமோ அதெல்லாம் வந்து நான் வந்து இருக்கிறதுக்கான இதுங்கிறது பாசிபிலிட்டிங்கிறது இருக்கட்டும் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறது எல்லாமே எனக்கு புரியுது. அதுக்கு மேலே வந்து உங்களோட இஷ்டம்தான், நான் அதுக்கு மேலே வந்து பேசுகிறதுக்கான இதுங்கிறது கிடையாது. எனக்கு உங்களை வந்து எல்லாரையும் வந்து ஒரு சரிசமமாக நினைக்கிறதுக்கான இதுங்கிறது வேணும் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மைதான்ப்பா, நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியுது, புரியாமல் இல்லை. எனக்கு இதுக்கு மேலே வந்து அந்த நேரத்தில் வந்து அதெல்லாம் சரி வரணும் அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன். ஆனால் வந்து அதுக்கு அடுத்தது நம்மளால் வந்து எதையும் வந்து வேண்டாம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து இதுக்கு மேலே இந்த எந்த விஷயத்துலையும் வந்து நம்ம சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது, பார்த்துக்கலாம் நம்ம அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான் நீங்கள் சொல்கிறது. எனக்கு இதுக்கு மேலே இந்த விஷயத்தில் வந்து வேணும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஒரு சமாளிக்கிறதுக்கான அர்த்தங்கிறது நம்மளை சார்ந்ததாக தான் இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான் நீங்கள் சொல்கிறது. எனக்கு இதுக்கு மேலே வந்து யாரையும் நான் வந்து எந்த ஒரு விஷயத்துக்கும் வந்து நம்பாமல் இல்லை, நம்புகிற விஷயங்களை நம்பிக்கிட்டு தான் இருக்கிறோம். அடுத்தடுத்தது அவங்களுக்கு அந்த விஷயத்தில் வந்து ஆர்வம் இருக்குது இல்லைங்கிறது நம்மள சேர்ந்த விஷயமா தானே.